நல்ல செய்தி கேளுங்க. ஏன்னா வரும்போது வில்லியம் பிரதர்ட்ட சொல்லிட்டு வந்தேன். ஆஹ் ஒரு நபருடைய வாழ்க்கையில வேர்ட் இன்புட்லையும் கனெக்ஷன்லையும் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருந்தா ஆஹ் அது வந்து அவர் சரியான பொசிஷன்ல அவரோட ஹார்ட் இல்லைன்னு அர்த்தம். என்னது வேர்ட் அண்ட் அண்ட் கனெக்ஷன். வேர்ட் கனெக்ஷன்னா வேர்டு வந்து இப்ப பால்ராஜ் பாப்பா உங்களுக்கு பேசுறாரு, அவர் வந்து பிரசங்கம் பண்றது ஒண்ணு, ரெண்டாவது உங்க கூட உட்காந்து பேசுறது, இது ரெண்டு வேர்டு. ஆனா அவங்க பேசும்போது சில சுச்சுவேஷன்ல நம்ம இருதயத்துக்குள்ள அது வந்து செய்தி கேட்காம இல்ல லைவா உட்காந்து அவர் பேசும்போது கூட நம்மளால கேட்க முடியாம அது ஒரு மாதிரி ஜெர்க் அடிக்கும் உள்ள இருந்து. இல்ல உங்க லைஃப்ல ஃபாதர் ஃபிகரா வேற யாரு இருந்தாலும் கூட அந்த வேர்டு உள்ள வரும்போது அதுல நம்ம, ஏன்னா நான் ரொம்ப நிறைய பேரோட நெருங்கி பாக்குறனால பாஸ்டர்ஸ் கூட சில சில இஷ்யூஸ்ல பயங்கரமா மாட்டியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது என்ன கண்டுபிடிச்சேன்னா, வேர்டு வந்து கேட்கறது இல்லை. ஒரு பிரசங்கத்துக்காக நாம ரெடி பண்றதை தவிர இன்னொருத்தர்கிட்ட செய்தி கேட்கணும். அடுத்தது அவங்களோட உட்கார்ந்து இருக்கும்போது அவங்க நம்மளுக்கு பேசுறது நம்ம ஹார்ட் கேட்கணும். இது ரெண்டு இதை கட் பண்ணிட்டோம்னா சம்திங் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்கு. ரெண்டாவது கனெக்ஷன், கம்யூனிட்டியோட இருக்க connection, spiritual father, covenant friend, இவன் எனக்கு சன் தம்பி ஜூட், இந்த மாதிரி கனெக்ஷன்ல இருந்து தள்ளி நிக்கிறோமா இருந்தாலும் இந்த ரெண்டுலையும் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருந்தா இந்த காலத்துல எப்படி மனிதர்களை நம்புவது அப்படின்னு கேட்கிறாங்க. எல்லாருமே நல்லா தான் பேசுறாங்க, எல்லாம் பேசும்போது நல்லா இருக்கு. ஆனா நெருங்கி பழகும் போது நமக்கு என்னவா இருக்கு, டிஃபிகல்டா இருக்கு, டிஃபரெண்டாவும் இருக்கு. அவங்க சொல்றது எப்படி நம்புறது? ஜீசஸ் சொன்னாரு, உங்களுக்கு நல்லா தெரியும், கனிகளினால் அவைகளை அறிவீர்கள். கனி எப்படி அறிகிறது? அவங்க அவங்களோட சொந்த குடும்பத்துல எவ்வளவு ஒர்க் பண்றாங்க, own family, husband and wife relationship. Bible அப்படிதானே சொல்லுது, சொந்த மனைவியை எப்படி நடத்தணும். நமக்கு வந்து சொந்த மனவாட்டியை நடத்த தெரியாத நம்மளால கிறிஸ்துவின் மணவாட்டியை நடத்த முடியாது. அப்ப ஓன் ஃபேமிலிக்குள்ள அவங்களுடைய ஃப்ரூட்ஃபுல்லான லைஃப் இருக்குதா? ஆல்சோ மற்றவங்களோட பழகும் போது இந்த மணி ஹேண்ட்லிங், காசிப்பிங் இந்த மாதிரி இல்லாம ஹெல்த்தியா அவங்க கட்டுறாங்களா? வெளியில பவர்ஃபுல் டெமான்ஸ்ட்ரேஷன் பண்ணலாம், டெத் ரைஸ் எல்லாம் பண்ணலாம், it is okay, but fruit இருக்குதா?
இன்னொரு பக்கம் அது எப்படி நான் பாக்குறது, அந்த பர்சன் வரும்போது ஒரு அட்மாஸ்பியர் கேரி பண்ணிட்டு வருவார். பேசாமையே அந்த நபர் வரும்போதே உங்களால ஃபீல் பண்ண முடியும், சம்திங் இருக்கு, ஒரு சந்தோஷம் இருக்கும், ஒரு நிம்மதி இருக்கும், ஒரு ஆறுதல் இருக்கும், ஒரு அரவணைப்பு இருக்கும். இதை வச்சுதான் நீங்க என்ன பண்ணணும், கனிகளினால் அறியணும்.